அனைவருக்கும் வணக்கம். அணில் கொழுக்கட்டை மாவு சே அரை கேஜி வாங்கி வச்சுருக்கோம். கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வேர்க்கடலை வந்து அரை கேஜி எடுத்து வச்சுருக்கோம். வெல்லம் அரை கேஜி, மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை கேஜி மாவு எடுத்து வச்சுக்கோம். நாலு ஏலக்காய், கொஞ்சம் உப்பு, தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை வச்சு எப்படி அணில் கொழுக்கட்டை மாவு வச்சு ஒரு பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம், எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த வெல்லத்தை பொடி பண்ணிக்குவோம். இந்த வேர்க்கடலேருந்து வறுத்தரலாம். இதை வந்து ரெடிமேட் மாவு இருக்கிறதால நம்ம வறுக்க தேவையில்லை. ஒன்று இட்லி பாத்திரம் போட்டு வேக வைக்கவும் தேவையில்லை. எப்படி செய்யலாம் பார்க்கலாம். சாஃப்டாக செய்ய போகிறோம். கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட நம்ம சாஃப்டாக தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க இப்போ. ஓகே, வேர்க்கடலை நல்லா வறுத்தரலாங்க. இன்னும் கொஞ்சம் வறுபடணும். நல்லா கரெக்டான பக்குவமாக வந்து வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்துகிட்டு இந்த ஆற வச்சு தோலாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் கூட சேர்க்கணும் இதை. ஓகேங்களா? வேர்க்கடலை தான் வந்து பதம், கரெக்டான பதம் நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரையில் போட்டு நல்லா க்ளீனாக வேறு போல் மாற்றிட்டு க்ளீனாக ஆற வச்சிடலாம். நல்லா வறுத்தாச்சுங்க. கரெக்டான பக்குவத்தில் வறுத்துருக்கோம். நல்லா ஆற வச்சுட்டு இந்த தோலை எடுத்துகிட்டு வெல்லம் கூட பூர்ணம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வேர்க்கடலை வந்து வறுத்தாச்சுங்க. அது ஆறதுக்குள்ளே இந்த வெல்லம் பொடி பண்ணிக்கலாம். இந்த கத்தியால் சின்ன சின்ன பொடி ஆக்கிக்கலாம். ஓகேங்களா? இதுபோல் எல்லாத்தையும் பொடி ஆக்கிட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, வேர்க்கடலை வறுத்தாச்சு. இந்த கையிலே வந்து கசகன்னா அந்த தோல் பூரா விட்டுரு பாருங்கள். தோல்லாம் விட்டுரும். விட்டு இந்த தோல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது வேர்க்கடலை க்ளீனாக வந்து வறுத்துட்டு தோல்லாம் சுத்தமாக எடுத்தாச்சு. இப்போ வந்து இதையும் இந்த வெல்லத்தையும் ஒன்றா பொடி இடிச்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் இருந்தால் மிக்சியில் கூட போடலாம், குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் இல்லை உரலில் வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம உரல்லே செய்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள், மேலாம் தெறிக்கும். நம்ம க்ளீனாக வந்து இடிச்சு ஏற்றலாம் இதை. இது கூட வெல்லம் போட்டு வெள்ளம் இதையும் சேர்த்து இடித்து க்ளீனாக இடிச்சு ஏற்றலாம் இப்போ. ஓகேங்களா? இது கொஞ்சம் இடி மசிட்டோம். மசினதுக்கப்புறமா வெல்லம் போட்டு அது கூட இடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓரளவு கொஞ்சம் மசினி இருக்குது. இது கூடவே கொஞ்சம் வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் போட்டு இப்போ இது ஒன்றா இடிச்சிக்கலாங்க. ஒன்றா இடிச்சிட்டு க்ளீனாக எடுத்து வச்சிடலாம். நல்லா அந்த வேர்க்கடலை வந்து நல்லா மசியணும். குறை குறைப்பாக இருந்தால் போதும், அதிகம் மசியணும் அவசியம் இருக்காது. இதே போல் எல்லாத்தையும் இடிச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். குறை குறைப்பாக தான் இருக்குது. அப்படியே எடுத்துடலாம் இதை. அதே போல் எல்லாத்தையும் இடிச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் வேர்க்கடலை போட்டு இந்த அளவுக்கு குறைப்பாக அரைச்சி நைஸானதுக்கப்புறமா நம்ம வெல்லம் சேர்க்கணும்.
அது ஆனதுக்கப்புறம் வெல்லம் சேர்க்கணும். அது மசித்து மு வேர்க்கடலை மசித்து முன்னாடியே நம்ம வெல்லம் போட்டோம்னா வேர்க்கடலை மசியாது சரியாக. நல்லா இடிச்சாச்சு. இப்போ இதை போட்டு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துடலாம். இப்போது இந்த வேர்க்கடலையும் வெல்லம் போட்டு இடிக்கும்போது ஸோ சூப்பரான ஒரு மணமான வாசனை வருதுங்க. ஸோ டேஸ்ட் அருமையாக சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இந்த வேர்க்கடலை வரத்துக்கு அதிகமாக இடிக்கிறதுக்கு வாசனை சூப்பராக இருக்குது. இதே போல் எல்லாத்தையும் கட் இடித்து எடுத்துடலாம். கூட நாலு ஏலக்காய் சர்க்கரை போட்டு நல்லா இடிச்சிடலாம். ஏலக்காய் நல்லா சூப்பராக வாசனை வந்துகிட்டு இருக்குது. நல்லா நசுக்கி எடுத்துடலாம். இப்போ ஏலக்காய் பொடி ஆக்கியிருக்கோம். இதிலே கொட்டிட்டு ஒன்றா கலந்துடலாம். இப்போது கொப்பரை தேங்காய் ஒரு முடி திருவி வச்சுருக்கோம். இதை லைட்டாக மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சி அரைச்சிட்டு அப்படியே அந்த பூரணத்தை கூட சேர்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? வெல்லம் ஏலக்காய் போட்டாச்சு, வேர்க்கடலை எல்லாம் வந்து க்ளீனாக வந்து இடித்து எடுத்தாச்சு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் ஒரு மூடி வந்து திருவி வச்சுருந்தோம். அதை வந்து மிக்சியில் போட்டு லைஸாக அரைச்சிட்டு அப்படியே இது கூட ஒன்றா போட்டு கலந்துடலாம். நீங்கள் பச்சை தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இது வெல்லம் வந்து பாருங்கள், சுத்தமான வெல்லம் இது. இதில் வந்து மண்ணோ தூசி எதுவும் இருக்காது, சுத்தமான வெல்லம். சுத்தமான வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொதிக்க வச்சு தான் செய்யணும். கொதிக்க வச்சு வேறு மெத்தடில் செய்கிற கோவிடை பூர்ண கோவிடை செய்கிறது இன்னொரு டைம் எப்படின்னு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ இது இந்த மாடலில் பாருங்கள். இப்போ நல்லா கலந்துட்டா இவ்வளோ தாங்க. இது சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது அந்த பூர்ணம். ஓகேங்களா? இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து தண்ணி சூட வச்சு நெய் போட்டு உப்பு போட்டு நல்லா அது வேக வச்சு எப்படி செய்யறது காட்டுறோம் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ சூப்பர் ரெடி ஆகிடுச்சிங்க. இது போதுமாக இருக்கும். கொழுக்கட்டை மாவுக்கு வந்து தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டு அதில் நெய் போட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டுடலாங்க. நெய் போட்டு உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். மாவுக்கு வந்து தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டதும் தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்த உடனே இந்த மாவை கொட்டி கலந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா கொதிக்கிட்டோம் தண்ணி. அப்புறம் நெய் வந்து நல்லா நெய்யெல்லாம் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொதிச்சு வருது, தேவையான உப்பு போட்டிருக்கோம். இப்போ மாவு போட்டு க்ளீனாக கலந்துடலாம். இப்போ அப்படியே கொஞ்சமாக மாவு போட்டு கலந்துக்கலாம். மாவு கொட்டியாச்சு, நல்லா க்ளீனாக கலந்துங்க.
நல்லா க்ளீனாக கலந்துடலாம். இப்போ கட்டிகிட்டே இருக்குன்னு நினைக்க வேணாம், நம்ம கலக்கும் போது நல்லா சரியாயிடும், கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? நல்லா கலந்துக்கலாம். அப்படியே கட்டிகிட்டே இல்லாமல் க்ளீனாக கலந்துடலாம். நம்ம கட்டிகிட்டே இல்லாமல் க்ளீனாக கலந்துட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இதுதாங்க கேஸ் ஆஃப் பண்ணிட்டான். ஆஃப் பண்ணிட்டு கீழே எடுத்து வச்சுட்டு நல்லா இன்னும் நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக சும்மா சூப்பராக இருக்கும், ரெடி ஆகிடும். மாவு நல்லா சூடானோடனே லைட்டாக எண்ணெய் தொட்டு க்ளீனாக ஒரு வச்சு வச்சுக்கலாம். லைட்டாக சூடாக இருக்குது. லைட்டாக எண்ணெய் மேலே போட்டு நல்லா வந்து க்ளீனாக உருண்டை ஊட்டி வச்சிட்டோம். இது வரைக்கும் மசாலா பூர்ணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறணுன்னே கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டிடலாம். ஊட்டிட்டு அதுக்கப்புறம் க்ளீனாக வந்து பூர்ண கொழுக்கட்டை செஞ்சிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ சின்ன சின்ன உருண்டையாக விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு உருண்டை ஊட்டிடலாம். ஓகேங்களா? உருண்டை ஊட்டியாச்சு. இது வந்து அகலமாக பண்ணிக்கலாம். கை எண் ஒட்டுற மாதிரி இருந்தால் எண்ணெய் தடவிங்க. அப்படி நல்லா ஒரு கிண்ணம் போல் மெலிசாக, ரொம்ப மோட்டாக செய்யணும், மெலிசாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சூடானதுக்கப்புறமா பூரணம் வந்து கொஞ்சம் எடுத்துங்க. எந்த அளவுக்கு பூரணம் வேணுமோ அந்த அளவுக்கு பூரணம் எடுத்துகிட்டு அப்படியே இது உள்ள வச்சுங்க. பூரணத்தை வச்சுட்டு அப்படியே க்ளீனாக மடிச்சிக்கலாம். பூரணம் எடுத்துகிட்டு கையில் எண்ணெய் ஒட்டுது, அப்படி க்ளீனாக செஞ்சு எடுத்துடலாம்.
இந்த ரவுண்டாக பூரி போல் செஞ்சிட்டோம். இந்த அச்சில் வந்து செய்ய இருந்தால் இந்த அச்சில் வச்சுங்க. வச்சுட்டு பூரணம் வந்து எவ்வளோ வேணுமோ இல்லை பூரணம் சென்டரில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே மடிச்சிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா மாவு வந்து வெளியே வந்துடும். அப்படியே சைடில் இப்படி எடுத்துடலாம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா மாவு வெளியே வந்துடும். அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துனா ஷேப் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். அப்படியே தனியாக லைட்டாக முடிஞ்சால் ப்ரெஸ் பண்ணிங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சிடலாம். இது அதே போல் எல்லாத்தையுமே வந்து எல்லா மாவையும் வந்து எடுத்து கையில் எண்ணெய் தடவிங்க. தடவிட்டு இந்த அளவு உண்டு க்ளீனாக விட்டுருங்க. அகலமாக பண்ணிவிட்டு அப்படியே இந்த அச்சில் வச்சுருங்க. வச்சுட்டு பூர்ணம் வந்து எவ்வளோ பூர்ணமோ அவ்வளோ பூர்ணம் எடுத்துங்க. அப்படியே ப்ரெஸ் பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க. இந்த எக்ஸ்ட்ரா வர மாவு வந்து எடுத்துருங்க. ஓகேங்களா? எடுத்தால் பாருங்க, ஒரு பக்கம் தானாக ஓப்பன் ஆகிடும். இந்த பக்கம் தட்டினீங்கன்னா வந்துடும். பாருங்கள், இவ்வளோ தாங்க. இது டிசைனாக வரும். ஓகேங்களா? இது வந்து டிசைனாக வரும் பார்க்குறதுக்கு. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடலாம். மாவு கொஞ்சமாக எடுத்துங்க. கை ஓட்டுற மாதிரி இருந்தால் எண்ணெய் தடவிங்க. அப்படியே பெருசாக வந்து பூரி போல் செஞ்சுக்கங்க. ஓகேங்களா? மெலிசாக மாவு அதிகமாக எடுத்துக்க, மொத்தமாக எடுக்காதீங்க. எடுத்துங்க. எடுத்த உடனே இந்த அச்சில் வச்சுருங்க. அச்சு டிசைன் வேணும்னா அச்சு டிசைன் வச்சுருங்க. வச்சுட்டு பூரணம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த பூரணம் உள்ள வச்சுருங்க. அப்படியே மொத்தமாக பாருங்கள், அப்படி மடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராகிற மாவு வெளியே வந்துடும். அப்படியே கரெக்டாக எடுத்துருங்க. இவ்வளோ தாங்க, எக்ஸ்ட்ராகிற மாவு வெளியே வந்துடும். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தன்னால் அப்படி வந்துடும். இவ்வளோ தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு வச்சுக்கோங்க. அதில் அப்படி வந்து ஒரு முறை கையில் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சுருங்க. இவ்வளோ தாங்க. இந்த மாவத்தை உருண்டை விட்டிட்டு இதே போல் கையை எடுத்து தடவிங்க. இந்த மோதகம் செய்கிறது வந்து நம்ம அச்சு மிஷின் தான் அதில் செய்யலாம். அது இல்லைன்னா அப்படியே நம்ம வந்து கையில் கூட செஞ்சிடலாம். அது எப்படி செய்யும் பார்த்து நல்லா உருண்டை விட்டிங்க.
பூர்ணம் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுங்க. ஓகேங்களா? எல்லாம் ஒன்றா செஞ்சுங்க. ஒன்றா கூட்டி எடுத்துக்கணும். ஒன்றா வந்து வச்சிட்டிங்கன்னா இது விநாயகருக்கு மோதகம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த டிசைன் இது பார்த்து இந்த வெங்காயத்தை வந்து பூண்டை வந்து நிற்க வச்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த பூண்டு வந்து ஒரு பூண்டை நிற்க வச்சு பாருங்க, அப்படி ஏதாவது தெரியும். அதுபோல் அப்படி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை அதே போல் கையில் வேணால் கையில் செஞ்சுங்க, இந்த மிஷினில் இருந்தால் அந்த அச்சில் செஞ்சுங்க. இந்த மோதகம் மூணு டைப்பில் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி செஞ்சுங்க. இன்னொரு சில என்ன கை கை குடி கோட்டுன்னு சொல்லுவாங்க. பூரணத்தை அதையும் ஒன்றா கலந்து கையில் பிடிச்சி அப்படி வச்சுக்குவாங்க. அப்படியும் செய்யலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். இந்த மாவு இந்த பூரணத்தை போட்டு ஒன்றா கலந்துட்டு இந்த மாவையும் இந்த பூரணத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சாச்சுங்க. அப்படியே பிடிச்சி வச்சுக்கலாம் புடி கொழுக்கட்டை. ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் செஞ்சிடலாம். கோடு செஞ்சாச்சுங்க. முத்துக்கோட்டை இலை வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இந்த கொழுக்கட்டையை எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்தால் போதுங்க, சூப்பராக வெந்துடும். ஓகேங்களா? வச்சாச்சு. இன்னொன்றுலேயே இதை வச்சிடலாங்க. அதாங்க அதில் எடுத்து வச்சாச்சு. இலையில உள்ள தள்ளிடுவோம். இந்த க்ளீனாக மூடிடலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதுங்க, க்ளீனாக எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து அப்படியே சாப்பிட்டுடலாம். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே வெடி வெடிஞ்ச மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீனாக வெடிஞ்சு போயிருக்கு. ஓகே வாஸ், இதை நீங்களும் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி சொல்லுங்கள். ஓகே வாஸ், சூப்பர் சூப்பரான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், ஆறு ஒன்று சாப்பிட்டுடலாம். ஓகே.